திருப்பூர் நலம் ரெக்ரேஷன் கிளப் தனியார் மதுபான கடையை திறக்க கூடாது என்று மாவட்ட ஆட்சியரிடம் மனு. திருப்பூர் நலம் ரெக்ரேஷன் கிளப் என்று தனியார் மதுபான கடையை எங்கள் பகுதியில் பூலுவப்பட்டி ரோடு அருகே புதியதாக தனியார் மதுபான பார் திறப்பதற்கு அனுமதி பெற்று அதற்காக வேலை மும்முரமாக நடைபெற்று வருவதை தற்போது தான் ஊர் மக்கள் அறிந்தோம். இதனை அடுத்து இந்த தனியார் பார் அருகில் கிராம நிர்வாக அலுவலகம், மாவட்ட சுகாதார அலுவலகம் மற்றும் நூறு அடி தூரத்தில் அரசு பள்ளியும் இயங்கி வருவதால் மக்கள் கூட்டம் அதிகமாக காணப்படும். இந்த சூழ்நிலையில் தற்போது புதியதாக திறக்கும் இந்த தனியார் மதுபான பாரால் இப்பகுதி மக்கள் பெரிதும் அச்சத்தில் உள்ளனர். மேலும் தற்போது திருப்பூரில் பெருகி வரும் டாஸ்மாக் மற்றும் தனியார் மதுபான பாரால் பள்ளி மாணவர்கள், வேலைக்கு செல்லும் பெண்கள், பொதுமக்கள், நோயாளிகள் மற்றும் முதியோர்களுக்கு இடையூறு ஏற்படுவதை கருத்தில் கொண்டு தற்போது புதியதாக திறக்கவுள்ள இந்த தனியார் மதுபான பாரின் அனுமதியை ரத்து செய்து வேறு இடத்திற்கு மாற்றி அமைக்க வேண்டும் என்று நெற்பெரிச்சல் கிராம மக்கள் சார்பாக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். பூலுப்பட்டி நெறிப்பெரிச்சல் ஊர் பொதுமக்கள் மனுநீதி நாளன்று மாவட்ட ஆட்சியரிடம் குறைகளை கூறினார்கள்.